ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக ஒன்று ஒன்று உங்களுக்காக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் A to Z market சேனல்லேருந்து இந்த ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ரிவ்யூ பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வீடு இருக்குங்க. இப்போ மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லங்க குன்றத்தூரில் இது அமைஞ்சிருக்குங்க. ஸோ நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் தாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடே உங்களுக்கு தெரியும். இது வந்து என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு. ஆர்ச் உள்ள வந்தோடனே இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. மொத்தம் ரெண்டு வீடு பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த வீடுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங்க. இந்த கம்பி எதுக்குன்னா இங்கே வந்து ஷீட் போட்டு இங்கே கீழே வந்து கார் பார்க்கிங்க்கு உங்களுக்கு ரெண்டு கார், இந்த ஸ்ட்ரெயிட்டாக ஒரு காரும் இந்த சைடில் ஒரு காரும் நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருவாங்க. ஷீட்லாம் அவங்களே வந்து அடித்து கொடுத்துட்றாங்க. ஸோ நல்ல ஒரு ஒரு மாடல் ஹவுஸ் தாங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட்டி லேக்ஸ் வருங்க. Thousand four hundred square feet லேண்டில் thousand hundred square feet building வருங்க. நல்லா செட் பேக்லாம் விட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐ ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு. இது வந்து எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. எதனால் இது வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா இதில் வந்து கொஞ்சம் ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் எக்ஸ்ட்ராவே இருக்குது லேண்டை பொறுத்த வரைக்கும். ரெண்டு வீடும் ஆனால் ஒரே ஒரே மாடலில் தான் அங்கே இருக்குது. செட் பேக்லாம் நல்லா விட்டு பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து இந்த வீடு பாருங்கள். எலிவேஷன் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் நல்லா சூப்பராகவே இருக்குது. எலிவேஷன் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பெரிய ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. இது மாடிக்கு போகிற படிக்கட்டு. இது வந்து main door. Main door east பார்த்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் செட்பேக் தான் அம்சமாக இருக்குது. இதுதான் செட்பேக்கு. செட்பேக் வந்து ஃபோர் ஃபீட்டு. நான் உங்களுக்கு இந்த ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்ட் கட் பண்ணியும் போகலாம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் செட்பேக் கொஞ்சம் அப்புறம் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டுக்கு கீழே இருக்க ஏரியா தான். இங்கே வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே இன்வெர்ட்டரும் வச்சுக்கலாம், அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே உங்களுக்கு ப்ரா கார் பார்க்கிங்லேயே வந்துடும். இது வந்து மெயின் டோரு. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து ஹாலுங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. மேலே ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க.
அதுக்கேற்ற மாதிரி பக்காவாக இருக்குது. இது வந்து ஹாலு. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பதினாறுன்ற சைஸில் ஹாலோட சைஸ் வந்து நல்ல ஸ்பேஷியஸாகவே அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஹால் பொறுத்த வரைக்குமே ரெண்டு விண்டோ இருக்குங்க. இங்கே ஒரு விண்டோ இருக்குது, அதே மாதிரி இந்த சைடில் இங்கே ஒரு விண்டோ இருக்குங்க. இதுதான் ஹாலோட ஃபுல் வியூ தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து பூஜை ரூமுக்கு உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைட்லேருந்து ஹாலோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். எவ்வளோ வந்து ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் ஹாலு. ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோட இதுலேயும் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ இருக்குது, அங்கே ஒரு விண்டோ இருக்குங்க. ஸோ இது பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. இந்த டாய்லெட்டோட டைல்ஸ் வந்து ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது ஒரு வெஸ்டர்ன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே வந்து வென்டிலேஷனுக்கு உங்களுக்கு ஒரு வென்டிலேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். அடுத்து வாங்க இன்னொரு பெட்ரூமை பார்த்துருவோம். மறுபடியும் இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் நல்லாவே பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க வெளிச்சம் காற்றுக்காக. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. ஸோ லைட்டே போடல பாருங்கள், நல்லா வெளிச்சமாக இருக்குது இந்த வீடு. ஏன்னா சுற்றி நல்லா செட் பேக் விட்டு கட்டியிருக்காங்க, அதனால தான் உங்களுக்கு அப்படி இருக்குது. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே வந்து ப்ராப்பர்ட்டிஸ் போட்டுட்ருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு காமன் டாய்லெட்டுங்க. இங்கே வெஸ்டர்ன் கிளாஸ் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுக்கு ஏழுன்ற மாதிரி சைஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராகவே இருக்குது. ஸோ இது வந்து கிச்சனுங்க. இந்த வீட்டோட கிச்சன் தான் பார்க்குறோம். இந்த கிச்சன் வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பத்துன்ற சைஸில் இந்த ஒரு கிச்சனோட சைஸ் இருக்குங்க. இதுலேயும் வந்து நல்ல எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து ஒயிட் அண்ட் லைட் எல்லோ அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்க் வந்து எஸ்எஸ்ல பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குது. நல்ல வெளிச்சத்துக்கு பெரிய வெளிச்சத்துக்கு பெரிய விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு இது பண்ணுங்கள். வாங்க போய் செட்பேக்கை பார்த்துருவோம். செட்பேக் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொன்னேன். ஸோ பார்க்கிங் நல்லா பெருசு தாங்க. பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க. இங்கே வந்து கேட் வச்சு கொடுத்துருவாங்க. இந்த ரெண்டு வீட்டுக்கும் சேர்த்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு கேட் இருக்கும். நீங்கள் அப்படி வேணும்னா உங்களுக்கு வந்து கேட்டும் வந்து தனித்தனியாகவும் வச்சும் கொடுத்துருவாங்க. செட்பேக் பார்க்குறோம். இது வந்து இங்கே வந்து மோட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது சனி மூலைன்றதுனால மோட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. செட்பேக் பார்க்குறேன், ஏன்னா செட்பேக் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த வீட்டில் பிடிச்சதுங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ ஒரு நாலு அடி செட்பேக்கு சூப்பராகவே இருக்குது. இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து செட்பேக் கொடுத்துருக்காங்க. இது வேணும்னா அவங்க வந்து சும்மா வந்து தர போட்டிருக்காங்க. இது வேணும்னா நீங்கள் வந்து ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு ஃபுல்லாக நீங்கள் செடி கூட வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. சப்போஸ் வேணும்னா கூட இந்த பெட்ரூம்லேருந்து இங்கே ஒரு டோர் கூட வச்சு நீங்கள் இந்த ஏரியாவுக்கு வரலாம். அந்த மாதிரி கூட வச்சுக்கலாங்க. ஸோ இதுதான் செட் பேக்கோட இது. அது பார்க்குறீங்களா, அது மெயின் ரோடுங்க. இந்த பஸ் போகிற ரோடு தெரியுது பாருங்கள். ஸோ பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நாலு சைடு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, நாலு சைடில் எனக்கு வந்து சுற்றி இடம் இருக்கணும் அப்படின்ற கேட்குறவங்களுக்கு இது சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து நீங்கள் தாராளமாக இதை வந்து வாங்கலாம். நாலு சைடும் சுற்றி நடந்து போகிற மாதிரி உங்களுக்கு வந்து வழியே இருக்குங்க. வாங்க மொட்டை மாடியும் போய் பார்த்துக்கலாம். மொட்டை மாடியில் இருக்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மொட்டை மாடி போகிறதுக்கு டைல்ஸ் போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல ரைலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவே நல்லா இருக்குது. இன்னொரு டென் டென் ஃபிஃப்டீன் டேஸில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபினிஷ் பண்ணிருவாங்க. இது வந்து மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கூலிங் ரூஃப் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டேம் ப்ரூஃப் வந்து பெயிண்ட் அடித்து கொடுத்துருக்காங்க. மொட்டை மாடி மேலே ஏறணும்னா ஒரு லேடர் கொடுத்துருக்காங்க. இது வந்து இங்கே வந்து டேங்க் வச்சுருக்காங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான், நீங்களே பார்க்குறீங்க. இது வந்து இந்த வீட்டோட எலிவேஷன் தாங்க. இது ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ரோடு வியூவு, இது நல்லாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.